பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடியது புயலிலே ஒரு தோணி என்ற துணைப்பாடத்திற்கு ஒரு வினாக்கள் பார்த்துருக்கோம். அதில் அடுக்கு தொடர், ஒலி குறிப்புகள், வர்ணனைகள் என்று சொல்லி அதில் வகுப்பு வகுப்பில் மாணவர்கள் உரையாடுதல் போன்ற ஒரு வினா. அடுத்தது அதுக்கு அடுத்த வினா, நீங்கள் எதிர்கொண்ட இயற்கை இடர் குறித்து விவரித்து எழுதுக. அதில் என்னென்ன எழுதலாம்? மழை, வெள்ளம், புயல், வறட்சி போன்றன. இது புயலை பற்றி ஒரு சில செய்திகள். தானே புயல் என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் வங்கக்கடலில் உருவாயின உருவாகிய அதிதீவிர புயலாகும். இது கடலின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு மையம் கொண்டிருந்தது. வங்கக்கடலின் தென்கிழக்கு திசையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி புயலாக மாறி நிலத்தை சேதப்படுத்தியது. அடுத்து டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் நாள் தோன்றிய தானே புயல் மூன்று நிமிட நீடிப்பில் சுமார் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கியது. தமிழகத்தில் கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் பகுதிகளை அதிகம் தாக்கியது. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி சென்னை நாகை இடையே புதுச்சேரி அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட தானே புயல் வலுவிழந்து தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகமாக புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் இடையே டிசம்பர் முப்பதாம் நாளன்று காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணிக்கு இடையே கரையை கடந்தது. புயலின் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்பது பேரும், புதுச்சேரியில் ஏழு பேரும், சென்னையில் இரண்டு பேரும் இறந்தனர். ஆயிரக்கணக்கான மரங்கள் வேரோடு சாய்ந்தன. பலரின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிந்தது. விவசாய பயிர்கள் நாசமாயின. அடுத்தது நீலம் புயல். இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மையமாக உருவாக்கி நீலம் புயல் உருவாகிய நீலம் புயல் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி எண்பத்தி மூணு மீட்டர் வேகத்தில் மாமல்லபுரம் அருகே கரையை கடந்தது. கடல் நீர் நூறு மட்டம் அளவுக்கு நகருக்குள் புகுந்தது. இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கடும் சேதம் ஏற்பட்டது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தங்களது வாழ்விடங்களை விட்டு வெளியேறினர். நானூற்றி ஐம்பது மின் கம்பங்கள் சாய்ந்தன. அடுத்தது வர்தா புயல். ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் பன்னெண்டு வர்தா புயல் டிசம்பர் பன்னெண்டு மாலை மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது.
பதினைஞ்சாயிரம் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. நாலாயிரம் மின்கம்பங்கள் முறிந்தன முறிந்து வீழ்ந்தன. சென்னையில் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு என்று புயல் என்ற தலைப்பு பற்றி இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். அதில் மழை, வெள்ளம், வறட்சி என்று சொல்லக்கூடிய பகுதிகளுக்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.